இந்த சரீரத்தோடு இந்த அச்சனை உயரக்கூடிய கந்தன் கால்கள் அனைவரும் அஞ்சி கஞ்சி மழை
ஐயோ ஆண்டவா, ஆதி மூலமே, ஆதி மூலமே, நான் யாருக்கு துரோகம் பண்ணேன்? நான் நல்லது தானே செய்து வரேன், எனக்கு இந்த நிலைமையா? நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, எந்த கோயில நான் மண்ணை வாரி விடுவேன்? நான் என்ன பாவத்தை பண்ணேன்? நான் எனக்கு இந்த நிலைமை? ஐயா ஐயா ஐயா.
ஆதி மூலம்.
ஆதி மூலமா?
என்ன மூலம்?
ஆதி மூலம் வந்தாலும் நேற்றே போய் ஆபரேஷன் பண்ணிட்டு வந்துட்டோம்.
எந்த ஆதியா?
நம்ம மூணாவது வீட்டு ஆதி.
மூணாவது கேட்க.
என்ன ஆதி கேட்குற? இந்த தண்ணி பாம்பு மேல படுத்துக்கிறாரு. ஆதி மூலம்னா நாராயணன்.
தண்ணி பாம்புல.
அவர் தண்ணி பாம்புலேயே தான் படுத்துன்னு இருப்பாரு.
ஆ.
அது தண்ணி தானே தெரியும் அந்த பாம்பு.
ஏ கண்ணாடி.
என்ன?
தண்ணி பாம்பு அது.
ஆ.
ஆதிசேஷன்.
அது எந்த ஸ்டேஷனும் ஒரு ஸ்டேஷன்.
எந்த எந்த சேஷன்?
நீங்க வேலூர் ஸ்டேஷன் கூட போ, நான் வேணான்னு சொல்ல. ஆதி வேலூர் எப்படி ஸ்டேஷன் வரும்?
ஓய், கோலத்தா.
அது ஸ்டேஷன்.
ஏன் கோலத்தாங்க?
யாரு கேட்குற?
உங்கட்டா.
என்னன்னு கேட்குற?
எனக்கு முன்பு அதாச்சனை காவல்காரர்.
ஆமா. சரி.
ஏன் காவல்காரர்?
அப்படின்னு கேட்குறேன்.
ஆமா.
அடே காவலா, எனக்கு முடியாத வர வேண்டியவன் ஏன்னா நேரத்தை கழிஞ்சு,
நேரத்தில் கழுத்து.
ஐயோ, நேரத்தை கழிச்சு வருகிறாயே அப்படின்னு கேட்டு.
நான் கேட்கல, நான் வந்தேன்.
அப்படின்னு ஐயா, இதுல பாருங்க, நான் சொல்ல போறதில்லை, நானும் சொல்லாம போறதில்லை. ஐயா, உங்களை பறக்கிற சொந்த வரலாற்றை பாருங்க. என் சொந்த ஊரோ தூசி.
தூசி.
அந்த இன்னத்து கிடங்க சொல்லிட்டு மேல கிடந்த காசி.
ஏய். காசி.
காசியில நிக்கிற ஒரு தாசி.
தாசி.
நான் பேசி எனக்கு உடம்பு கெட்டு போச்சு.
பேசி. ஆ.
சும்மா இருந்தனா மேல கிடந்த வந்தவாசி.
அதானே. வந்தவாசி.
வந்தவாசியில போட்டதுனால ஊசி.
ஊசி.
உடம்பு நிறைய ஆச்சு.
ஏய்.
அப்படியே உடம்பு பேசி அப்படியே உட்காந்து கொஞ்ச நேரம் உட்காந்து யோசி.
ஏய்.
எனக்கு இது மாதிரி ஆகி போச்சு.
எது மாதிரியா?
ஓய்.
யார் உட்காருறியா? யாரா?
அது மாதிரி ஆகி போச்சு.
ஏய்.
அதான் சொல்ல வரேன்.
என்ன?
இப்போ
என்னடா? ஏய், நீ ஆம்பளையா இல்ல வேற ஏதாவது?
ஆமா, நான் நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு நான் எப்படி வேணாலும் மாறுவேன்.
என்னத்த மாதிரி?
ரத்தத்துல பாம்பு இருக்குது தெரியுமா?
ஆமா.
அது இந்த பக்கமும் மாறும், இந்த பக்கமும் மாறும். அது மாதிரி நான் அப்படியும் மாறுவேன், இப்படியும் மாறுவேன்.
ஓடி போய் கம்மியாச்சு.
ஜட்டியா போட்டுங்களா? இல்லைன்னா எனக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும். ஆ ஆ மச்சா மச்சா வாய் மச்சா
ஏய், நீ வந்து உன் மச்சான் எங்க? ஆ.
மனது என்னும் பட்ட வீடி கட்டெடுத்த துண்டு வீடி, இவன் துண்டு வீடி, இவன் துண்டு வீடி, கொடுக்கா மத்தவன் மூணு வீடி, கொடுக்கா மத்தவன் மூணு வீடி, நாளைக்கு அங்கைக்கு தேவை ஓசு வீடி, இவன் ஓசு வீடி, அவன் ஓசு. மச்சான்
மச்சா மச்சா மச்சா.
என்ன ஓரமா நின்று ஊம்பி ஊம்பி அழுவுற?
எனக்கு அதே பழக்கம்.
எதுக்கு?
எவ்வளோ பெரிய கூட்டத்தில் நடுப்புற செஞ்சா யாராவது கத்து போடுவாங்க.
ஆ ஆ ஏய், ஏன் தேம்பி தேம்பி அழுவுற?
அதனால தான் ஓரமாக நின்று ஊம்பி அழுகுறேன். ஏன் தம்பி தம்பி அழுகுறேன்?
ஏன்?
ஐயோ ஐயோ, ஒரு ஊர் பேர் தெரியாத ஒரு கம்யூனிட்டி.
ஆ ஊர் பேர் தெரிய கம்யூனிட்டி ஒன்னே அடிச்சானா?
ஏமனா என்ன இஷ்டம் மச்சான், என்ன இஷ்டம்?
உன் மேல கை வச்சான்.
இஷ்டான்னு சொல்ற, கையாச்சான்னு சொல்றிய.
எப்படி அடிச்சான் அவன்?
அவன் கையால தான் அடிச்சான்.
கையால் அடிச்சானா?
ஆ ஆ
கம்யூனிட்டி அப்பேற்பட்ட அவன் அடி அடிச்சான் அவன்.
ஆமா மச்சான்.
கரெக்டாக உனக்கு போறத பையன்.
டேய், அவசரப்பட்டு அவசரப்பட்டு வாய விடாத.
ஆ கன்னியா முட்டை அடிச்சுக்கிறானே உன்னை. என்ன அவசரப்பட்டு வாய விடாத?
சொன்னா கேளு.
என்ன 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 எந்த பேமானி அடிச்சான் உன்னை?
ஆனா இன்னைக்கு இந்த ஊர்ல உனக்கு திருவிழா.
எந்த கூட்டு கொடுத்த லக்காடி பையன் அடிச்சான் உன்னை?
இன்னைக்கு உனக்கு நேரம் சரியில்லை.
என்ன நேரம் சரியில்லை?
உன் தலையில ஓனா அமர்ந்து விட்டான்.
அவன் மட்டும் ஆடிக்கிட்டே இருக்கட்டும்.
உன் தலையில யாரோ கூட கட்டி ஊத்திட்டு இருக்கிறாங்க.
கூழ் ஊற்றா திருவிழா பண்ணுவாங்க.
டேய், கம்முனு இருக்க மாட்டேடா.
என்னடா என்னடா?
வாய் வச்சு கம்முனுடா.
சரி சரி, உன்னை அடிச்சு பேமானி யார் காட்டு?
அது மச்சான், இதோ சொன்னியே என்
ஆ ஆளை காட்டு. அவன் மூஞ்ச நான் குழப்புறேன்.
அது என்ன நானும் சொல்லிட்டு வருகிறேன்.
ஆ ஆ ஆ
என் இஷ்டம் இல்லை, என் மச்சானை கூப்பிடுறேன், அவன் வந்து அடிச்சு மூஞ்ச குழப்பிடுவான்.
ஆளை காட்டு.
ஆளை காட்டுறேன்.
அந்த லக்காடி பையன் இன்னைக்கு நான் பார்த்துக்கிறேன்.
அது மச்சான், அது அது இதோ வர ஆளை காட்டுறேன்.
ஆளை காட்டு, ஆளை காட்டு.
ஓ எப்ப எப்ப
அடிச்சா மச்சான். இப்ப பலார்னு சத்தம் கேட்டுது, பலார்னு சத்தம் கேட்டுது.
பலாரு சத்தம் கேட்டா மீந்து போன வெடி விட்டாங்களான்னு பார்த்தேன்டா.
அடப்பாவி, அடி சத்தத்துக்கும் வெடி சத்தத்துக்கும் வித்தியாசம் தெரியாதா?
ரெண்டும் ஒன்னா தாண்டா கேக்குது.
ஆள் வரல, ஆளை காட்டுறா.
எங்க வந்தாங்க?
நான் அடிச்சு மூஞ்ச குழப்பல. நீ ஆள் வரலன்னு சொல்லிட்டு.
எங்க வந்தாங்க ஆளு? ஆட போடா ஓதப்பட்ட சாக்கா.
ஏன்னு கேட்ட ஆள் வரல அப்படின்னு நினைக்காத. உன்னை நீ யாரு?
யாரு? நானா?
அடியாள், அடியாள்.
மச்சான்.
உன்னை பார்த்தோன்னே அவன் எங்கே போய் மறைஞ்சிட்டு இருக்கிறான்.
அது அது
எங்க புதர்ல இருந்தாலும் சரி தேடி கண்டுபிடிச்சுன்னு வரேன்.
பாத்துன பாத்து.
மீண்டும் என்ன மச்சான், அவன் தான் எந்த செடியில இருந்து தான் என்னை மறைஞ்சு வச்சு
இப்ப அடிச்சான் அவன் அடிக்க நான் பாக்குறேன்.
அவன் தான் அடிச்சானே.
அவன் அடிக்கிட்ட நான் பாக்குறான். அவன் எப்படி அடிக்கிறான்னு நான் பார்த்தேன்டா.
அவன் சோயிட்டு சோயிட்டு விட்டு அடிக்கிறான் மச்சான்.
சொல்லிட்டு சொல்லிட்டு அடிக்கிறானா? கம்யூனிட்டி ஓ உதவாங்க வரான். ஆளை காட்டுறான்னா அடிச்சுட்டு வாங்கின்னு வரான்.
அவசியமா பார்த்தோணுமா?
ஆளை காட்டு நான் பாக்குறேன்.
அதானே சரி, ஏதோ அவசரப்படுற, அப்படியே திரும்பி பீ நோக்கி பாரு.
ம் வாய் நாரி கூடும்.
நீ எதுக்கு?
பீனைக்கு பார்த்தா
ஐயோ, அந்த வேலை யாரா செய்ய சொன்னது? அப்படியே பின்னோக்கி பாரு.
இவர் தானா? வாங்க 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 வாங்க.
வீர பிராஞ்சி சேர்த்து
வாங்க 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 வணக்கம் வாங்க.
ஏய், ஆனந்தம், சந்தோஷம், மரியாதை, இதுதான் மரியாதை.
மகிழ்ச்சி, பேஷ். மரியாதை. மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும். மரியாதை தெரியாது பையங்க.
இப்பதான் உனக்கு ஆரம்பம். நீ
இதெல்லாம் முதல்ல சொல்ல ஐயா வந்து சொல்லக்கூடாது ஏன்டா?
எங்கடா என்ன சொல்ல விட்டா? அவன் பேமணி உன் மேல கையை வச்சவன் யாரு?
சரி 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 விடு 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 விடு.
எந்த கொடி கொடுத்த பாடுப்பு அப்படின்னு கேட்டேன் இல்ல? அதனால
நீ பேச.
ஏய், கடவுள் என்றும் கண்டெடுத்தேன், நான் கையெழுத்த வேண்டும்.
கத்த பீடி, துண்டு பீடி, ஓசு பீடி.
ஏய், துண்டு பீடி, இது துண்டு பீடி.
நுணுங்கி போன பீடின்னு நினைக்கிறான்.
அவன் முழுசா பாக்கெட்ல வச்சுக்கிறான், கூட அடிச்சு நுணுக்கிட்டு வா.
கம்யூனிட்டி கன்னியாகுமரி நினைச்சாப்பா.
நான் தான் சொல்றேன்
ஐயாடா அது எப்பா ஒரு ஒரு அடி இடி தாங்க மாதிரி.
எல்லாரும்
சைலன்ஸ். ஒரு ஒரு அடி இடி தாங்க மாதிரி இல்லையாப்பா. என்ன கீச்சிட்டாரு அந்த காசு
உன்னை கிழிக்கிறதுக்கு தான் காசு கொடுக்குறாரு.
மண்டையில ஒண்ணு 3 மயிர் இருக்காரு பையா. என்ன என்ன நினைச்சுக்கிறீங்க?
போனா அந்த 3 மைல ஒரு மயில விட்டு வை.
அடி வாங்குறோம் நாங்க ரெண்டு பேரும் நிக்கிறோம். அவர் வந்து கீச்சிட்டு போறாரு அவருக்கு.
என்னதுக்கு? என்னது?
ஓவர்ல
ஏய், அடி வாங்குறவன் அங்கேயே நின்னுடா.
நீ எதுக்கு இங்க வந்த?
இங்க அடிக்க போறான்னு சொல்லிட்டா இங்க வந்தா.
கம்யூனிட்டி கன்னியாகுமரி நினைக்கிறான்.
நம்ம அடிக்கிறான்னு சொல்லிட்டு ஒதுங்கி ஒதுங்கி மூஞ்சி ஓடணும்.
என்னது?
ஐயோ, ஒதுங்கி ஒதுங்கி பயந்து வந்தேன்.
ஐயோ ஐயோ ஐயோப்பா, என்ன ஐயா பையன் அடிக்கிறான் கம்மி பையன்.
தண்ணியா?
ஏண்டா இந்த தேவையான போன எங்கடா இருந்தாவா?
ஆ? என்ன என்ன வார்த்தை கேட்ட?
என்ன இந்த தேவையான போன எங்க இருந்தாவா?
எது தேவையா பையா?
அவர் உன்னை கேட்டாருப்பா.
ஏய், ஐயரா, ஒரு நாட்டு மகாராஜா, அவரை பார்த்து தேவையா பையன்.
ஏய் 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 இருடா. ஏய் ஏய் கம்முடா.
ஐயோ ஐயோ ஐயோ.
டேய் டேய் இருடா இருடா இருடா. டேய் நான் உன்கிட்ட தான் சொன்னா கம்முன்னு இரு. ஏய் அவனுக்கு ஏற்கனவே காது கேட்காது, கம்முன்னு இரு.
ஏய், அவர் யாருடா?
ஏய் சொல்றது கேட்கறா
எந்த மகாராஜாடா?
இருக்கட்டும்.
நம்மளை அடிச்சாலும் அடிப்பாரு, அணைச்சாலும் அணைப்பாரு.
ஆ ஆ ஆ ஐயா ஏய்
அவரை பார்த்து தேவையா பையா அப்படின்னு கேட்கறியாடா?
ஆ ஏய் சரிதான்.
ஏய், பேமானிக்காரா நான் ஒத்துக்கிறேன், லக்காடிக்காரா நான் ஒத்துக்கிறேன், கொடி கொடுத்த பாலு
ஆ ஆ
ஏய்
அப்படி நான் ஒத்துக்கிறேன்,
சரிதான். ஆ சரிதான்.
அப்படி நான் ஒத்துக்கிறேன். தேவையா பையா?
ஆ ஆளா பிடி, ஆளா பிடி. இன்னைக்கு கை புடிச்சு திருந்தா உன் மேல தான் ஓடணும்.
ஏதோ கோபப்பட்டு அவன் ஓடி இருக்குது.
நியாயம் நியாயம்.
அவன் தெரியாம நீ தெவிடா போய் கேட்டான்.
எப்படி கேட்கலாம்? ரத்தம் கொதிக்குதுங்க.
இல்ல இல்ல, ஏய் நான் தெவிடா பையனா லக்காடியா கூடு கொடுத்த பாலா ஒன்னா மொத்தமும் இதெல்லாம் கேட்கலாம்.
தேவையா பையன்? நான் சொன்னேன்டா, அப்படி கேட்கலாம். அது கேட்கலாம் நியாயம், அது கேட்கலாம் நியாயம், அது கேட்கலாம்.
ஆனா தெவிடியா பையன் மட்டும்
ஏய் இன்னைக்கு எல்லாம் புதுசு, வந்துக்கிற மைக் செட்டு எல்லாம் புதுசு, போட்டு வந்துக்கிற சாட்டியும் புதுசு. இன்னைக்கு தாண்டா மயிலும் உன் மேல.
சொன்ன நாம மயிர புடுங்காத, சும்மா இருக்கிற மயிர புடுங்க.
இன்னைக்கு தான் வணக்கத்துக்கு வரணும். ஏய் மச்சான், டேய், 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 ஏத்துடா, ஐயோ, அட போச்சா. மச்சான், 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 டேய், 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 அட கம்மியாச்சே, ஏய் கம்மியாச்சே, ஏய் வாயில போடுற, கம்மியாச்சே, ஐயோ, ஈட்டில போகுது. நாளைக்கு அவங்க அம்மா யார் நான் புள்ள கொடுத்து கம்மியாச்சே. ஐயோ, அழாதடா மச்சான், அழாதடா, ஐயோ, ஈட்டிலே போகுது. இவ்வளோ நேரம் ஈத்து போறது.
மச்சான் மச்சான், பாப்பா கலங்கிடுச்சு, பாப்பா கலங்கிடுச்சு, பாப்பா கலங்கிடுச்சு.
பாப்பா கலங்கிருச்சா? எத்தனை மாசத்துல?
30 13 மாசத்துல. ஐயோ ஐயோ ஐயோ, அந்த கண்ணு உள்ள இருக்கிற கருப்பு மொழி, அதுக்கு பேர் மற்றொரு பேர் பாப்பான்ற அர்த்தம்.
ஆ. ஓஹோ,
அந்த கண்ணில் இருக்கிற பாப்பா கலங்கிட்டான் மச்சான்.
கண்ணில் இருக்கிற பாப்பா கலக்கிட்டானா?
நீ எந்த பாப்பா நினைச்சியா?
போன வருஷம் உன் பாப்பா ஐசிக்காரனை ஈத்து கொடுத்து அது எங்கன்னா திருட்டு புள்ள வாங்கி காய்ச்சிட்டு வந்தான்னு பார்த்தேன். வேற ஒன்றும் அவனை உன் பெருமை எப்படி நான் தெரிவித்தேன்.
இந்த வாக்கூர்ல அவங்க கேட்டாங்களா? இல்ல, இந்த வாக்கூர்ல கேட்டாங்களான்னு கேட்கிறேன். அது ஐஸ்ல என்ன தள்ளி மாட்டோம், இல்ல பலூன் விற்கிறவனா அது தள்ளி மாட்டோம். உங்களை நீங்களா ஐயா?
யாரா?
வாங்க ஐயா.
போடு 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 போடு.
இல்ல ஊருகா போட்டா
ஐயோ, எப்ப வந்தீங்க? எப்படிங்க?
ஓடி போ கம்மி.
பல்லே வர மாட்டியா? அங்க சாரி துப்புற ஒரே வாய் சாரை நாத்துறா.
கொஞ்ச நேரத்தை அறுத்து வாயில போட்டு போறான்.
இது என்ன?
ஆ.
இது என்ன நாடு?
இது எந்த நாடு? நீ யாரை கேக்குற?
உனக்கா
நீ நான் புடுங்கிறதுக்கு வந்து என்னடா பெரிய தலைவலிய போச்சு. என்னடா என்னடா என்ன என்ன என்ன?
மச்சான், அடி வாங்குற கம்யூனிட்டி எட்ட போய் வாங்குறாரா? உள்ள அடிச்சாரு, அந்த மனுஷன் என் கையில பட்டுருச்சா?
ஐயோ,
அவளு போல் நரம்பு தூக்கிச்சுடா, புள்ள நரம்பு தூக்கிச்சுடா.
அந்த நேரம் கொண்டு வந்து ஏன்டா இங்க வச்சான்?
மச்சான், ஆபத்து காவல போய் மொய் விடுறான். அவசரப்பட்டு கையை மூச்சிட போறேன்.
ஆ
இன்னும் இருக்கிற ஊர் சோறு பூரா நான் தின்னணும். பாக்குறேன். அம்மா, ஐயோ, சும்மா சொல்லக்கூடாதா?
ஆ ஆ
நீ யாரு ஒத்த பிள்ளையோ?
யார் பெத்த புள்ளையோ?
அந்த பல்ல கடிச்சுன்னு பேசுற அப்படிதான் வரும்.
அப்புறம் என்ன பண்றது? இங்க கம்மல்ல உங்க 19 பேருக்கு உருவி தானே ஆகணும்.
என்ன பண்றது? உங்க அம்மா உன்னை ஒரு ஒரு என்ன பேசுற.
டேய், இதுதான் அஷ்டகிரி உதயகிரி.
அஸ்தகிரி உதயகிரி.
அஷ்டகிரி என்றால் என்ன?
ஏய், சூரியன் உதிக்கிற திசை, சூரியன் மறைகிற திசை.
உதயகிரி என்றால் என்ன? அதுதான் உதயகிரி, அதுதான் அஸ்தகிரி.
இது ஆளக்கூடிய இரசுக்கு யார் தெரியுமா?
யார் யாரு?
கண்டன் கார்கோடகன்.
கண்டன் கார்கோடகன்.
நான் யார் யாருக்கு பிறந்த தெரியுமா?
அது மொத்த தான் தெரியும். ஐயோ, உமா கேட்டாதான் தெரியும். நீ யாருக்கு போறா, எந்த வழியா வந்தா, உன்னை எந்த வழியா தூக்கி போனாங்க.
என் தாய்மாமன் யார் தெரியுமா?
யாரு?
அதுதான் ஆயிரம் ஆயிரம் முன்னேற்றம்.
ஆயிரம் ஆயிரம் 2000.
ஆயிரம் ரெண்டாயிரம்
அம்மா, ஆயிரம் ஆயிரம் எத்தனைன்னு என்ன கேட்டா 2000 நான் சொன்னேன்.
இல்ல, நீ கேட்டது அதானே கேட்டீங்க. ஆயிரம் ஆயிரம் 2000.
ஆயிரம் கேட்டேன். ஆயிரம் ஆயிரம்
அடே, ஆயிரம் மாயூரம்.
ஆயிரம் ஆயிரம்.
ஆ
ஆயிரம் ஆயிரம்.
யாரு தெரியுமா? சூரமன்,
ஆ
சூரபதன்
சிங்கமன், தாரகன், பாலகன், அத்தியாபதி.
ஆ ஆ ஆ ஆ
அந்த அத்தியாபதி பிறந்ததால் கண்டன் கார்கோடகன்.
ஆ கண்ணன்.
ஆனா என் தாய்மாமன் யார் தெரியுமா?
ஆ யாரு?
கந்தன், கடம்பன்,
ஆ ஆ
சரி
கார்த்திகேயன்.
ஆ
அந்த முருகன் அவரை பழிக்கு பழிவாங்க வேண்டும்.
சரி.
அதுதான் அண்ணன் கொடுக்கலாம்.
ஐயோ, அண்ணன் உங்களை எதிர்பார்த்தவனுமா இருக்கான்.
ஐயோ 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 ஐயோ, நான் எந்த கோயிலில் போய் இடிச்சுக்குவேன்? கொட்டாயில் எருமாடு கட்டி வச்சுருந்து அறுத்துன்னு ஓடியாராது, அது மாதிரி அறுத்துன்னு ஓடியாரு போகிறேன்.
போட்டுங்களா? நான் இந்த ஏற்பாடுனா
யார் சொல்ற? ஐயோ, எங்க அம்மா கொட்டாயில் எருமாடு கட்டி வச்சிருந்தாங்களா, அதை அறுத்துன்னு
உங்க வீட்டுக்காரர்
சரி, கிடக்குறேன் விடு.
எங்க என் தம்பி?
உக்காரு. ஐயா தம்பி,
ஐயா இளவரசரே!
ஆண்டவா, அதுதான் அறுத்துன்னு ஓடியாருன்னு பார்த்தா இது எப்படி தெரியுமா வருது? ஒரு பட்டியில ஃபுல்லாக அரைச்சி வச்சிருப்பாங்க. அது எப்படி இருக்கும்? கருப்பு கருப்பா இருக்கும், குள்ளமா இருக்கும், ரவ ரவ காலு, பின்னால ரவோண்டு வாலு, மூக்கு மட்டும் நல்லா நீட்டா இருக்கும். அந்த பட்டி திறந்து விட்ட உடனே அப்படியே குடுகுடுன்னு ஓடும். வெளிச்சேரி ஓரமா ஒரு கும்பல்ல வாழை இருக்கும். சறுக்கு புழுக்கு சறுக்கு புழுக்கு சாப்பிடும். வயிறு பூரா இறச்சி போடும்.
தம்பி, சொன்னா என்ன மிருகம்டா அது? சொன்னா அது என்ன மிருகம் அது?
கருப்பா இருக்கும், ரவ காலு, பின்னால வாலு, முன்ன மட்டும் மூஞ்சி நீட்டா இருக்கும். ஒரு கும்பல்ல வாழ வைக்க விட்டா பண்ணிடா.
நாங்க பண்ணியா?
நான் சொன்னேன் ஆனா அப்புறம் பேச்சு
நாங்க பண்ணியா? ஏய், இந்த காலத்து பசங்களுக்கு அந்த ஜலஞ்சே தெரியல. அப்படி என்னடா படிச்சு என்னடா வர போறாங்க? ஏன்டா இது சிரிப்பு.
கூட அவர் தான் விட்டாரா? கூட சும்மா எங்க அடிக்கிறீங்க?
சும்மா என்ன சும்மா
சும்மா என்ன அடிச்சுட்டே?
வாய வச்சு ஒழுங்கா இருக்காத பையா.
சும்மா ஆஃப் பண்ணிட்டு போயா. ஓடு ஓடு கத்திட்டு.
ஐயா,
தம்பி,
என்னோட முகத்தை தூக்கி போறாங்க.
ஏன் மந்திரத்துக்கு இந்த குழியில வைக்கிறாங்க?
அண்டத்துக்கு புண்டத்துக்கு கத்துறா.
ஏன் அண்ணன் பக்கத்துல தானே இருக்கிறாரு. அண்ணா உன் தம்பி நான் வந்துட்டேன், நம்பிக்கை கடிக்கிறேன்,
நம்மளே கிடையாது. ஒரே சேர்ந்த கடி தரிச்சு போடுறோம்.
இதோ நமஸ்கரிக்கிறேன். நான் உனக்கு துரோகம் பண்ணேன்?
அண்ணா, அண்ணா போய்
தம்பி, வாழ்க வாழ்க வளம். என்னடா இப்படி வாடா, இப்படி வாடா, இப்படி வாடா. என்ன மொத்தம்? ஏ தம்பி, உன்னை நான் ஏன் அழைத்தேன் தெரியுமா? நான் அந்த முருகன், அந்த முருகன் எங்க தேடியும் கிடைக்கவில்லை.
ஆமா,
ஆனால் இதுதான் கிடைக்கிறது, இப்போது கிடைக்கப் போகின்றான். நம்முடைய குலகுருவாகிய அந்த குருநாதர் சுக்கராச்சாரியார் சென்றேன்.
சபாஷ்.
எனக்கு வழி என்ன முருகனை கொல்லணும், அதுக்கு என்னையா வழி?
என்ன
இப்படியே நாம் இருந்தால் கொல்ல முடியாது.
முடியாது.
வரபலம் வேண்டும்.
வரமா.
சிவனை குறித்து தவத்தை செய்து சாகாத வரத்தை வாங்கிவிட்டால் முருகனை கொல்லலாம் என்று தெரிவித்துவிட்டார். ஆனால் நான் தவத்துக்கு செல்கிறேன், ஈசனை காண்கின்றேன், வரத்தை பெற்று வருகின்றேன்.
சரி, ஆமா, என்ன?
ஆனால் ஒன்று தம்பி, நான் தவத்திலே அமரும் பொழுது கண்கள் தாரோடும் தவம் புரிந்த வரம் வாங்க போகிறான். வரத்தை பெற்று விட்டால் உலகத்தை அழித்து விடுவான் என்று தேவர்கள் சூழ்ச்சி செய்வார்கள்.
செய்வார்கள்.
அப்படி சூழ்ச்சி செய்த தவத்தை கெடுத்து எத்தனிப்பார்கள். அதனால் என் தவம் கெடக்கூடாது.
சரி,
நீ புறங்காவல் காக்க வேண்டும்.
வெற்றியோட புறப்படுங்க, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
என் தம்பியோட ஜாக்கிரதையாக இருங்க.
உத்தரவு.
வருகிறேன்.
ஏய், அருமை, தவத்தை செய்கின்றார்.
ஐயா. ஆமா.
தவத்தில் எந்த ஒரு குறையும் வரக்கூடாது.
சரி.
தவத்தில் கண்டாலும் நாட்டு மக்கள் கண்டாலும் பார்வை கொடுக்கலாம்.
ஆ. ஆ. சரிங்க.
புறப்படுவார்கள்.
பெரமல்லூர் போயிட்டு வாங்க.